ஒரு 2 வாரங்களுக்கு முன்பு இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து இது வந்து ஒரு கடைசி ஒரு வேண்டுகோள்னு சொல்லலாம், எச்சரிக்கைன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும். நக்சலைட்டுகள் உங்கள் கையில் இருக்கக்கூடிய, மாவோயிஸ்டுகள் உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் போட்டுட்டு தேசிய நீரோட்டத்தோடு சேர்ந்துருங்க. நாடு இப்போ எல்லா பகுதியிலும், முதல்லலாம் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும்தான் வளர்ச்சிங்கிறது இருக்கும். அது பெரிய மெட்ரோ சிட்டி, பெரிய முக்கியமான ஸ்டேட்டில் மட்டும்தான் பெரிய கான்ட்ரிபியூஷன் இருக்குங்கிறதுனால அங்கே மட்டும் வளர்ச்சி இருக்கும். இப்பொழுது நாட்டில் எல்லா பகுதியிலையும் வளர்ச்சி இருக்குது. ஒன்றும் சொல்லப்போனால் நார்த் ஈஸ்டில் உள்பட வளர்ச்சி இருக்குது. பின்தங்கிய மாநிலங்கள்னு சொல்லக்கூடிய அந்த இடங்கள்லையும் வளர்ச்சி திட்டங்கள் நூக் அண்ட் கார்னர் எல்லா இடத்துக்கும் போயிட்டுருக்கு. அதனால் இப்பொழுதும் நீங்கள் வந்து புரட்சி போராட்டம்னு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. உங்கள் கையில் இருக்கிற ஆயுதத்தை எல்லாம் ஒப்படைத்து விட்டு தேசிய நீரோட்டத்தோடு சேர்ந்து விடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதை அந்த மாவோயிஸ்டுகள் காதில் எட்டியதா இல்லையான்னு தெரியல. ஆனால் அவங்க தொடர்ச்சியாக போராடினாங்க போல இருக்கு. நேற்று வந்து சத்தீஸ்கரில் ஒரு 28 மாவோயிஸ்டுகளை சுட்டு வீழ்த்தி இருக்கிறது எஸ்டிஎஃப்னு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ், அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ரிசர்வ் கார்ட்ஸ், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு என்கவுண்டர் ஆப்ரேஷன் நடத்தியிருக்காங்க. அதில் 28 பேர் இறந்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறேன்? சத்தீஸ்கரில் அதிகமாக நக்சலைட்டு நடமாட்டம் இருக்கக்கூடிய, என்னென்னா அரசு அந்த பக்கமே போகக்கூடாது, போக முடியாத அளவுக்கு இருந்ததும்பாங்க. தெற்கு பஸ்தர் நாராயண்பூருங்கிற பகுதியில், தண்டேவாடா பகுதி பக்கத்தில் இது நடந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறேன்?
நீங்க நல்லா சொன்னீங்க. அந்த பஸ்தர், தெற்கு பஸ்தர் பகுதியில வந்து இதுவரைக்கும் அரசாங்க நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் யாருமே இது வரைக்கும் உள்ள போனதே இல்லை. இது வரைக்கும் சுதந்திரம் அடைஞ்ச இத்தனை ஆண்டுகள்ல ஒரு முறை கூட சென்சஸ் கூட எடுத்தது இல்லை. யார் கவர்மெண்ட் சம்பந்தமான கலெக்டரோ இல்லை வேற ஏதோ ஒரு ரெவென்யூ ஆஃபீஸரோ வேற யாருமே எந்த ஆளுமே அங்க உள்ள போனதே கிடையாது. அங்க என்ன யார் இருக்காங்கன்னு யாருக்கும் தெரிய கூட தெரியாது.
அங்கே இருக்கக்கூடிய ரோடு கூட அவங்களே தான் மாவோயிஸ்டுகள் அவங்களுடைய போக்குவரத்துக்காக அவங்களே போட்டுக்கிட்டா தான் உண்டும்பாங்க.
ஆமா, அது மாதிரி தனி ராஜ்யம், எனக்கென்று ஒரு ராஜ்யம் என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட ஒரு நோ கோ ஜோன் என்று இருந்த ஒரு இடத்த முதல் முறையாக அந்த இடத்துக்குள்ளார நம்முடைய காவல்துறையெல்லாம் சேர்ந்து போய் அந்த உள்ள பிடிச்சிருக்காங்க. அவர்கள் ஏற்கனவே நீங்க சொன்னபடி ஏற்கனவே எச்சரிக்கையெல்லாம் விடுத்திருக்கிறார்கள். காது கேட்கலன்னு நினைக்கிறேன், சரியா கேட்டிருக்காது.
சீனால எதுவும் சொன்னாதான் காதல் விழும் போல இருக்கு.
ஆமா, சீனாலுன்னு சொன்னா கேட்கும். அதாவது கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் ரேடியஸ் வந்து சுத்தி வளைச்சி உள்ளுக்குள்ளார புகுந்து ஒரு பெரிய போராட்டம். அதன் பிறகு இவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பல ஆயுதங்கள், AK-47 ஆயுதங்கள்லாம் பிடிபட்டிருக்கின்றன. அதில் ஒரு பெரிய ஒரு மாவோயிஸ்டுடைய அந்த அந்த இதுக்கு வந்து முடிவு கட்டப்பட்டிருக்கிறது என்றே சொல்ல முடியும். ஏன்னா சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொன்னார், அநேகமாக அது வந்து முடிவு கொண்டு வரப்படும் என்று அமித்ஷா அவர்கள் சொன்னார்கள்.
அப்படிதான் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 3 வருடங்கள் தான் மேக்சிமம், அதுக்குள்ளார முழுசாக ஒழித்து விடுவோம் அப்படின்னு.
கிட்டத்தட்ட அது இருக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் என்று இந்த பஸ்தர் பகுதி தான் இருந்தது. அதையும் இப்போ பிடிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கூட ஒரு வருஷம் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன், பெரிய எக்ஸ்பிரஸ் வே வந்து பஸ்தர் பகுதி வழியாக போடப்பட்டது. கீழே வந்து அடியில் வந்து காட்டு விலங்குகள் போகிறதுக்காக ஃப்ரீ வழி, மேலே வந்து ஓவர் ஹெட்டு அந்த பாலம் மூலமாக ஃபர்ஸ்ட் டைம் வந்து கனெக்டட் நாட்டினுடைய மற்ற பகுதியோடு பஸ்தர் வந்து கனெக்ட் ஆகக்கூடிய இப்போதான் இதெல்லாம் இப்போதான் நடந்திருக்கிறது இந்த மாற்றங்கள்லாம்.
வழி பாலம்
இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேஷனில் 185 பேர் வந்து they are neutralised. அவர்கள் வந்து ஆயுதங்கள் எல்லாம் இருந்து இப்போ ஒன்றும் இல்லாமல் அப்படி சாதாரண மனிதர்கள் ஆகிட்டார்கள். அதே போல் 663 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 556 பேர் அவர்களை தானாகவே சரண்டர் ஆகியிருக்காங்க. இது தவிர அந்த பகுதியில் 277 புதிய CRPF முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே கிட்டத்தட்ட அந்த பகுதி முழுக்க வந்து நார்மல் சி வந்தாச்சு என்று சொல்ல முடியும். அதுதான் இப்போ நம்ம இதில் தெரிஞ்சக்கூடிய முக்கியமான விஷயம். இதில் என்னன்னா, இத்தனை நாட்களாக அந்த காட்டுப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் பல பேர் வந்து இவருடைய அடக்குமுறைக்கு பயந்து வாழ்ந்திருக்காங்க. இப்போ இந்த போலீஸ்லாம் வந்த பிறகு யாரும் துப்பெல்லாம் கொடுக்கல, போலீஸ் வருதுன்னு சொல்லலை, அவங்களும் உதவி செஞ்சிருக்காங்க. ஒரு சின்ன சம்பவம் சொல்றேன். 2018ஆம் வருஷம் வந்து பத்திரிகை வந்த செய்தி, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி. அங்கே என்ன இருக்குன்னா, இந்த பஸ்தர் பகுதியில் ஒரு அங்கெல்லாம் அவங்க தான் கட்ட பஞ்சாயத்து, அவங்க தான் நீதிபதி, எல்லாம் அவங்க தான். அந்த கிராம மக்கள் மத்தியில் ஒரு கட்ட பஞ்சாயத்து அந்த மாவோயிஸ்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை வந்து அந்த தீர்ப்புக்கு பாதிப்புக்குள்ளவன் வந்து எதிர்த்திருக்காரு. அந்த மாதிரி நீங்கள் என்ன அநியாயமாக சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லி எதிர்த்திருக்காரு. நான் வந்து போய் போலீஸுக்கு நான் போய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டார். அந்த அவருக்கு வந்து மனைவிக்கு 4 மாத குழந்தை. உடனே அந்த பொண்ணை இழுத்துட்டு வர தரதனம் இழுத்துட்டு வந்து அந்த பொண்ணு முன்னாலேயே அந்த குழந்தைய அடிச்சே கொலை பண்ணி அவங்க கண் முன்னாலேயே அந்த பொண்ணை வச்சு புதைக்க வச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து மனிதாபிமானம் மிக்கவர்களே இந்த மாவோயிஸ்டுகள். அதுக்காக ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஆகவே they deserve, அவர்களுக்கு தேவையான தகுதியான தண்டனை கிடைத்திருக்கிறது. இந்த மாவோயிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து காட்டுலையும் இருப்பாங்க, நாட்டிலையும் இருப்பாங்க.
அவங்க ப்ரொஃபஸராக இருப்பாங்க,
காட்டுல, ஆமா, காட்டுல வந்து துப்பாக்கி வச்சிருப்பாங்க, இங்க வந்து பேனா வச்சிருப்பாங்க, பத்திரிகை மவுண்ட் ரோட்ல இருப்பாங்க.
இங்கே பேனா வச்சுருப்பாங்க, மைக் வச்சுருப்பாங்க.
மவுண்ட் ரோடு மாவோயிஸ்ட் சொல்லுவாங்க இல்லையா, பத்திரிகையாளரா இருப்பாங்க, அல்லது மார்க்ஸா இருப்பாங்க, கல்யாணியா இருப்பாங்க, அறிவுஜீவி என்று தன்னை சொல்லிக் கொள்வார்கள். இவர்கள் எல்லாம் ஒரு செய்யக்கூடிய வேலையெல்லாம் ஒண்ணுதான். ஆகவே இத்தனை நாட்களாக மக்களை வந்து பிளவுபடுத்தக்கூடிய சக்தியாக இருந்த மாவோயிஸ்ட் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருகிறது. நாட்டுக்கு நல்லது, நல்லா நடந்திருக்கிறது. இந்த பஸ்தருங்கிறது ரொம்ப அருமையான பகுதி. அந்த பகுதியை பற்றி சொல்லும்போது நம்ம நயாகரா நீர்வீழ்ச்சி பார்த்துருக்கோம் இல்லையா? நயாகரா நீர்வீழ்ச்சி போலவே வந்து அதே போல ரெப்ளிகா, அளவு கொஞ்சம் சின்னதான், ஆனால் அதே போல இருக்கும், நயாகரா போலவே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நீர்வீழ்ச்சி சித்திரக்கூடு யூனிவர்சிட்டி நீர்வீழ்ச்சி என்ற பெயர். அப்படிப்பட்ட நீர்வீழ்ச்சி இந்த பஸ்தர் பகுதியில் இருக்கு. ஆனா இத்தனை நாளா வந்து யாருமே பொதுமக்களை போக முடியாது, ஏன்னா போனா கடத்திட்டு போயிடுவானே, உயிரோடு வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பயம் இருந்தது. இந்த இந்த மாவோயிஸ்ட் போனதுனால இப்ப சுற்றுலாத்துறை மேம்படும், ஒரு நல்ல மாற்றம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட முயற்சி எடுத்த உள்துறை அமைச்சர்களுக்கும் மற்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் நம்முடைய வணக்கங்களும் பாராட்டுதலும்.
இந்த செய்தியை சொல்லும் பொழுது திரு வெங்கடாத்திரி அவர்கள் பஸ்தரில் எப்படி மாவோயிஸ்டுகள் எவ்வளோ கொடூரமாக நடந்து கொள்வார்கள்னு சொன்னார். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், இந்த கேரளா ஸ்டோரியில் லவ் ஜிகாத்துங்கிறது எப்படி நடந்ததுங்கிறத ஒருத்தர் சினிமாவாக எடுத்தார், இந்த கேரளா ஸ்டோரி. அதே டைரக்டர் பஸ்தர் அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்திருக்கிறார். நம்ம ஓடிடி தளத்தில் ஜீல இருக்குது. நேயர்கள் வாய்ப்பு கிடைத்தால் அதை பார்க்கலாம். எந்த அளவுக்கு மாவோயிஸ்டுகள் குரூரமாக எண்ணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள்னு அதை படம் பிடித்து காட்டியிருக்கிறார். இதுவரை நாம் கேட்ட கேள்விகளுக்கு மிக சிறப்பாக உங்களுடைய கருத்துக்களை சொன்னீங்க. மிக்க நன்றி.